Rajinikanth நடிப்பில் மிகப்பெரிய விமர்சனங்களை பெற்ற திரைப்படம் தான் அண்ணாத்த திரைப்படம். அதற்கடுத்து அவர் நடிப்பில் வெளியாகும் அடுத்த படத்தின் மீது ரசிகர்கள் பெரிய அளவில் எதிர்பார்ப்பை உருவாக்கினர். அந்த நேரத்தில் நடந்த விஜய் மற்றும் ரஜினிக்கு இடையான மோதல் அவர் நடிப்பில் வெளியான ஜெயிலர் படத்திற்கு பிறகு வெற்றியை தேடித்தந்தது. இது மட்டுமில்லாமல் நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் அந்த படம் மிகப்பெரிய அளவில் ரஜினியின் கம்பேக் திரைப்படமாக அமைந்தது. இந்த வெற்றியால் மீண்டும் புத்துணர்வு அடைந்த rajinikanth தொடர்ச்சியாக தன்னுடைய படங்களை ஒப்புக்கொண்டார். அந்த வகையில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். இந்த படத்தை தொடர்ந்து வெற்றி இயக்குனரான lokesh kanagaraj இயக்கத்தில் கூலி படத்தில் நடிக்க இருக்கிறார். இந்த படத்தில் rajinikanth நெகட்டிவ் கேரக்டரில் நடிப்பார் என்றும் பல வருடங்களுக்கு அவரின் நடிப்பில் வித்தியாசமான படமாக கூலி அமையும் எனவும் கோலிவுட் வட்டாரத்தில் பேசத் தொடங்கினர். இந்த படத்தின் ஷூட்டிங் விரைவில் தொடங்க இருக்கும் நிலையில் rajinikanth அடுத்த படம் பற்றிய தகவல்களும் கசிந்துள்ளது. அந்த வகையில் ரஜினிகாந்திற்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த ஜெயிலர் படத்தின் இரண்டாம் பாகம் நெல்சன் திலீப்குமார் இயக்க இருக்கிறார். கூலி படத்தை தொடர்ந்து rajinikanth இந்த படத்தில் தான் நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த படத்திற்கு ஹுக்கும் என தற்பொழுது பெயரிடப்பட்டுள்ளது. படத்தின் படப்பிடிப்பு தொடங்கிய பின்னர் இந்த டைட்டில் மாற்றம் இருக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. அடுத்த வருடம் முதல் சில மாதங்களில் இந்த படத்தின் ஷூட்டிங் தொடங்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெயிலர் படத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்த அனிருத்தின் இசை இந்த திரைப்படத்திற்கு உண்டு எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.